அரியலூர் இந்தியா சிமெண்ட் ஆலை நிறுவனத்தால் மேம்பால பணிகள் தொடங்கி பதினோரு ஆண்டுகள் ஆகிய முடிக்கவில்லை, அதிகாரிகள் குற்றச்சாட்டு. அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியம் அருகே உள்ள கோட்டைக்காடு கிராமத்தில் வெள்ளாற்றின் குறுக்கே அரியலூர் மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் மேம்பாலம் கட்டப்படும் என இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு போராட்டங்களுக்கு இடையே மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. அதன் பிறகு அணுகு சாலை அமைப்பதற்காக ரூபாய் ஐந்து புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ஒதுக்கப்பட்டது. இன்று வரை இருபது சதவீத பணிகள் மட்டுமே முடிக்கப்பட்டுள்ளது. இப்பணிகள் முடிக்கப்படாததால் மழை காலங்களில் மற்றும் பொதுமக்கள் சுமார் பதினாறு கிலோமீட்டர் சுற்றி கடலூர் மாவட்டத்திற்கு செல்ல வேண்டியுள்ளது. பலமுறை பலரிடமும் முறையிட்டும் இதுவரை மேம்பால பணிகள் முடியடையவில்லை. அடுத்த கட்ட போராட்டம் குறித்து மேம்பாலம் கீழ் இன்று ஆலோசனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், நிறுவனம் இடம் அளிக்காததால் தான் மேம்பால பணிகளை தொடர முடியவில்லை என தெரிவித்தனர். பொதுமக்கள் நலன் கருதி இந்தியா சிமெண்ட் நிறுவனம் இடத்தை அளிக்காவிட்டால் விரைவில் பல கட்ட போராட்டங்கள் நடைபெறும் எனவும் அறிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பாமக முன்னாள் கடலூர் மாவட்ட செயலாளர் நல்லூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் ஆடிய பாதம், முன்னாள் மாநில துணைச் செயலாளர் திருஞானம், ஆண்டிமடம் வடக்கு ஒன்றிய செயலாளர் புக்குலி ராமச்சந்திரன், உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி, பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
இடம் இதுவல்ல. எம்சிஎல் சிமெண்ட் ஆலை முன்பாக பிளாக் பண்ணுவோம், மறியல், தொடர் மறியல் பண்ணுவோம். அப்படி பண்ணுகின்ற பொழுது இந்த மாவட்ட நிர்வாகமே ஆட்டம் காணும். சிமெண்ட் ஆலைக்காரன் சும்மா இருக்க மாட்டான், டெல்லி வரைக்கும் பேசுவான்.
எழுபத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்கினான். இன்னைக்கு கோடிக்கணக்கில் வித்து கொண்டு இருக்கிறது. அவன் சிமெண்ட் ஏமாற வைக்கிறான். அவன் எனக்கு வெறி இருக்கிறது, அவனை கடிச்சு ரத்தத்தை குடித்து விடு என்று நான் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
கூட இனிமேலும் குறைஞ்சபட்சம் அம்மையார் அறிவிப்பு செய்து பதினோரு ஆண்டுகள் கடந்து விட்டன. நிதி ஒதுக்கி ஏழு ஆண்டுகள் கடந்து விட்டன. ஆனாலும் இந்த பாலத்திற்கு கட்டி முடிக்க சொல்லி இந்த பகுதி வாழ் மக்கள் ஒவ்வொரு முறையும் போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால்.
இப்போ இந்த அஹ், ஜூன் மாதம் வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அந்த கோட் ஆஃப் காண்டக்ட் லிஃப்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி இந்தியா சிமெண்ட்ஸ்லேருந்து லேண்ட் வாங்குறதுக்கு ஆக்சுவலாகவே இன்னொன்று என்னென்னா, நாங்களும் வந்து இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறது, இங்கே பொதுமக்கள் இத்தனை பேர் சேர்ந்து எல்லாரும் வந்து கேட்கும்போது நாங்களும் வந்து உங்கள் கூட சேர்ந்து இந்தியா சிமெண்ட்ஸ் லேண்ட் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்கன்னு கேட்கணுங்கிறதுக்கு தான் நாங்களுமே இன்னைக்கு வந்தது.
ஒப்பந்தத்தாரரை கொண்டாந்து கிட்ட வச்சுட்டு எடுங்கப்பா அந்த ரோட்டை, நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை பொதுமக்களை கூப்பிடலாம், இல்லை எங்களை மாதிரி உள்ள பெரிய யார் யார் அதிகாரத்தில் இருக்காங்க அவங்கள கூப்பிடலாம். எதுவுமே செய்யலை. ஆனால் எதுவுமே செய்யாமல் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த பொதுமக்களை எப்படி நடந்து போகிறது? அப்படி நீங்கள் செய்யலைன்னா பொதுமக்களை கூப்பிடுங்க, நாங்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டத்துக்கு வரோம், நீங்கள் என்ன செய்யணுமோ இங்கே வந்து இவங்க சொன்ன மாதிரி இங்கே.